குழந்தைகளை வைத்திருக்கிறவங்களுக்கான ஆலோசனைகள். ஆமை, சிறு பிள்ளைகளை வைத்திருக்கிறவங்க, குழந்தைகளை வைத்திருக்கிறவங்க இது மாதிரி ஆராதனை ஸ்தலத்திற்கு போகும்போது கீழே போட்டுட்டு என்ன பண்ணக்கூடாது? நம்ம கவனக்குறைவாக இருக்கக்கூடாது. ஏன்னா ஆராதனை வேளையில் திடீர்னு ஆவியில் நிரம்பி என்ன பண்ணுவாங்க? தடுமாறுவாங்க. சில சமயம் திடீர்னு பொல்லாத ஆவி என்ன பண்ணிடும்? எலும்பி டமால் கீழே விழுந்துரும். அப்போ சோத்திரம் பிள்ளைகள் மேலே என்ன பண்ணிடுவாங்க? தடுமாறி. சில இடங்களில் கவனக்குறைவாக இருக்கிறதுனால சில பாதிப்புகள் கடந்து வருகிறது. அல்லேலூயா. கர்த்தர் தேவனுடைய சமூகத்தில் பாதுகாக்கிறவராக இருக்கிறார். அவருடைய பாதுகாப்பு இல்லைன்னா நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் நம்ம கவனிக்க வேண்டிய பகுதிகளும் இருக்கு இல்லையா? கர்த்தர் தான் நம்மளை பாதுகாக்கிறாரு. அதனால வண்டி ஓட்டும் போது நான் நடு ரோட்டில் ஓட்டுவேன்னு சொல்ல முடியுமா? நம்முடைய கவனக்குறைவு நிமித்தம் என்ன வரும்? விபத்துகளும் பாதிப்புகளும் வரும். நம்ம கவனமாக இருக்கும்போது அதையும் தாண்டி ஒரு பிரச்சனை வருமானால் தெய்வம் நிச்சயமாகவே என்ன பண்ணுவார்? பாதுகாத்து நடத்துவார். அதனால சிறு பிள்ளைகளை வைத்திருக்கிறவங்க, ஆமை சோத்திரம், நீங்க தான் கவனமாய் வைத்து கொள்ளணும். அதனால ஆராதனை முடிகிற வரைக்கும் உங்க கரங்கள்ல தான் என்ன பண்ணணும்? சிறு பிள்ளைகள் இருக்கணும். சோத்திரம், நீங்க கீழே போட்டு நீங்க பாட்டு கண்ணை மூடி ஆராதிச்சுட்டு இருப்பீங்க. பக்கத்துல இருக்கிற ஆவியில குதிச்சு குதிச்சு வந்துகிட்டு இருப்பாங்க. சரிங்களா? கை காலில் மிதிச்சுட்டா என்ன ஆயிரும்? அதனால கர்த்தருடைய பிள்ளைகள் என்ன பண்ணணும்? ஞானமாய் புத்தியாய் சோத்திரம் தெளிவாய் இருக்கணும். கர்த்தர் நல்லவர். சரிங்களா? சிறு குழந்தைய வச்சிருக்கிறவங்க ஆமை சோத்திரம் அப்படி வைத்துக் கொள்ளணும். அடுத்து நடந்து திரியிற வயது வருது பார்த்தீங்களா? அப்படிப்பட்ட பிள்ளைகளை நம்ம வைத்துக் கொள்ளும் போது சோத்திரம் முடிந்த வரைக்கும் தேவ சமூகத்துல பிள்ளைகளுக்காய் ஜெபிச்சிடணும். ஆண்டவரே, பிள்ளைகள் தேவனுடைய சமூகத்துல அமர்ந்திருக்க என்ன பண்ணணும்? பழகணும். தேவன் சொல்கிறார், அமர்ந்திருந்து நானே தேவன் என்று என்ன பண்ணணும்? அரியன். சின்ன பிள்ளைங்க வீடுகளில் ஓடி விளையாடுகிறதை போல அதே பழக்கத்துல ஓடி விளையாடுவாங்க. ஆனா நம்ம தேவ சமூகத்துல ஜெபிக்கும் போது என்ன பண்ணிடுவாரு கர்த்தர்? நம்ம ஜெபம், நம்ம தொடர்ந்து ஒரு பிரச்சனையை நம்ம சந்திக்கிறோம்னா சில விஷயங்களை தான் நம்ம தலையிட்டு சில முயற்சிகளை எடுத்து அந்த பிரச்சனையை நம்ம தவிர்த்து கொள்ளலாம். சில விஷயங்களை நீங்களும் நானும் நினைச்சாலும் என்ன முடியாது, மாற்ற முடியாது. அதை தேவ சமூகத்திற்கு கொண்டு போய் தொடர்ந்து ஜெபிப்போமானால் கர்த்தர் நமக்கு அதை மாற்றி கொடுப்பார். அல்லேலூயா. அதனால சோத்திரம், நம்முடைய பிள்ளைகள் தேவ சமூகத்துல அமர்ந்து ஜெபிக்க கற்றுக்கொள்ளணும். அதற்கு நம்ம தேவ சமூகத்துல என்ன பண்ணணும்? ஜெபிக்கணும். அதற்கு நாம் பழக்குவிக்கணும். கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். அடுத்து பாருங்க சோத்திரம், சிறு பிள்ளைகள் ஒரு சோத்திரம் 2-3 வயது 4-5 வயது இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா சோத்திரம் பிள்ளைகளுக்கு சோத்திரம் ஆகாரத்தை எங்கே வந்து கொடுப்பாங்க? ஆராதனை நடத்தும் போது ஊட்டுவாங்க. ஆராதனை நடத்தும் போது ஆமை சோத்திரம். அநேக சபைகளில் இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கிறது. அது பெரிய ஆபத்தானது. அது எப்படிப்பட்டது? பெரிய ஆபத்து. ஆமை சோதரம். அப்படிப்பட்டதான தவறுகள் நம்முடைய வாழ்க்கையில கடந்து வராதபடி என்ன பண்ணணும்? காக்கணும். நான் கேட்கிறேன் சோத்திரம், ப்ரீகேஜியோ எல்கேஜியோ யூகேஜியோ நீங்க சேர்த்துட்டா சோத்திரம் இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை நீங்க செய்வீங்களா? அதுல எவ்வளவு ஞானமா புத்தியா நடப்பாங்க தெரியுங்களா? 8 மணிக்கெல்லாம் வாய்க்கில திணிச்சிட்டு 9 மணிக்கு ஸ்கூல்ல போய் விட்டுறாங்க.
அப்ப எப்படிப்பட்ட ஞானம் வருதுன்னு தெரியல சோத்திரம். ஆனா ஆராதனைன்னு வந்தா 10 மணிக்கு ஊட்டிக்கிட்டு இருப்பாங்க சோத்திரம். அதெல்லாம் சோத்திரம் தேவனுடைய பிள்ளைகள் பழகணும். நாங்களும் பிள்ளைகளை பெற்று வளர்த்து தான் கொண்டு வந்திருக்கிறோம் சோத்திரம். அதனால சோத்திரம் பிள்ளைகளை வளர்க்கும் போது காலையில சீக்கிரம் எழுப்பி விட்டுருங்க சோத்திரம். 9 மணி வரைக்கும் தூங்க போடாதீங்க. என்னைக்கு? ஞாயிற்றுக்கிழமை. அல்லேலூயா. 6-7 மணிக்கெல்லாம் தட்டி எழுப்பிட்டீங்கன்னா அது எழுந்து கொஞ்ச நேரம் ஓடி ஆடி விளையாண்டா 8 மணிக்கு பசி வந்துடும். பசி வந்தா 2 என்ன பண்ணிடலாம், ஊட்டிட்டு 9 மணிக்கு தேவ சமூகத்துக்கு என்ன பண்ணிடலாம், வந்துடலாம். அது சோத்திரம் ரொம்ப நேரம் தூங்கிருச்சுன்னா அப்போ ஊட்டுனா என்ன பண்ண, 8, 8:30க்கு எந்திரிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, பிள்ளைக்கு பசி எடுக்காது. எப்போ எடுக்கும்? 10 மணிக்கு தான் பசி எடுக்கும். 10 மணிக்கு பசி எடுத்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி என்ன பண்ணிடணும், ஒரு பாலையோ எதையோ கொடுத்துட்டு சோத்திரம் மதியத்துக்கு மேலே தான் ஆகாரத்தை என்ன பண்ணணும், ஊட்டணும். அதனால கர்த்தருடைய பிள்ளைகள் வளர்க்கிற பிள்ளைங்க, ஏன்னா நாங்களும் பிள்ளைகளை வளர்த்து வந்து இருக்கிறோம் சோத்திரம். அந்த பிள்ளைக்கு ஒரு ஆகாரம் கொடுக்கணும்னா 9 மணிக்குள்ள, ஒருவேளை ஆராதனை 8 மணினா 8 மணிக்குள்ள சோத்திரம், அதற்குள்ள நீங்க ஆகாரத்தை கொடுத்து என்ன பண்ணிடணும், கொண்டு வந்து சேர்க்கணும். ஆமே சோத்திரம். இதற்குள்ள வந்து ஸ்நாக்ஸ் கொடுக்கறது, ரொட்டி கொடுக்கறது, முறுக்கு கொடுக்கறது, பிஸ்கட் கொடுக்கறது, இப்படி கொடுத்து பழகுனா இப்படித்தான் வரும் பிள்ளை சோத்திரம். அடுத்த ஆராதனையில வந்து கேட்கும் சோத்திரம். அதனால பிள்ளைகள் 2 வாரம் அழுகும், 3வது வாரம் கற்றுக்கொள்ளும். இங்க போனா எதுவும் கொடுக்க மாட்டாங்க, இங்க போனா இப்படித்தான் உட்காரணும் அப்படிங்கிறத பிள்ளைகள் என்ன பண்ணும்? அதான் நான் சொல்லுவேன், பிள்ளைகள் வளரக்கூடாது, பிள்ளைகளை வளர்க்கணும். அல்லேலூயா. வளர்ந்தா தாறுமாறு தன் இஷ்டத்துக்கு நடக்கும். வளர்த்தோம்னா அது ஒழுங்கு கிரமமா என்ன பண்ணும், இருக்கும். அதனால சோத்திரம் 2 வாரம் கஷ்டமா தான் இருக்கும். ஆனா பிள்ளைகள் என்ன பண்ணும், படிக்கும். சோத்திரம் வளர்ந்து வரும்போது இந்த அனுபவத்துக்குள்ளதான் 9 மணிக்கு வீட்டுலேயே ஆகாரத்தை கொடுத்து எந்த ஸ்நாக்ஸ் அள்ளிட்டு வரக்கூடாது. ஒருவேளை பசியா இருக்குன்னா பால் மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க சோத்திரம். டப்புன்னு ஒரு டம்ளர் பாலை கொடுத்து என்ன பண்ணுங்க, அந்த நேரத்துல பசியை நீக்கி காரியங்களை ஒழுங்குபடுத்துங்க சோத்திரம். பிஸ்கட்டை போட்டு தின்னுக்கிட்டு இந்த பாயில எல்லாம் தூக்கி போட்டுட்டு போயிடுவாங்க. ஃபுல்லா எறும்பு வந்து மொச்சு கிடக்கும். அதுக்கப்புறம் அதை என்ன பண்ணணும், ஒழுங்குபடுத்தணும். அதனால சோத்திர தேவனுடைய ஆலயத்திற்குள்ளே சோத்திர இப்படிப்பட்ட காரியங்கள் கடந்து வராதபடி நீங்க காத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அதனால இந்த ஒழுங்குக்குள்ள வரணும். அதை தாண்டி கொஞ்சம் பெரிய பிள்ளைகளா வர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பெரிய பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா சிலதெல்லாம் சொன்னதை கேட்காது. சொன்னதை என்ன பண்ணாது, கேட்காது. அதுகளுக்கு என்ன செய்யணும்னா ஒன்றும் செய்ய வேண்டாம், ஒரு ஜெபம் பண்ணுங்க நல்லா சோத்திரம். சொன்னதை கேட்கலன்னா சோறு போடாதீங்க. சொன்னதை கேட்கலன்னா என்ன பண்ணாதீங்க. அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு நம்ம சோறு போட வேண்டிய அவசியம் இல்லை. சொன்னதை கேட்கல அப்படின்னா அது எங்கிட்டோ போய் சாப்பிட்டுக்குது. ஆமே சோத்திரம். சோறே போடக்கூடாது, நைட்டெல்லாம் சாப்பாடு கொடுக்கக்கூடாது. சொன்னதை கேட்டா, நான் சொல்றதை கேட்டா சாப்பிட்டுக்க. சொன்னதை கேட்கலன்னா வேற எங்கேயோ நீ என்ன பண்ணிக்க, சாப்பிட்டுக்க. ஒரு 2 நாள் பட்டினி போடுங்க.
பட்னி போட்டால் தானா என்ன ஆயிரும்? சோத்திரம். அப்படியெல்லாம் நான் கொடுக்க மாட்டேன். என் சொல்லுக்கு கீழ்ப்படியலை அப்படின்னா சோத்திரம். சில நைட்லாம் பட்னியாக போட்டிருக்கிறேன், சாப்பிடக்கூடாதுன்றேன். அது சாப்பிட்றா வேற எங்கேயாவது போய்க்க. நான் சொல்றதை கேட்டு இருக்கிறோம்னா இருக்கணும். நான் சொல்றதுக்கு கீழ்ப்படியலைன்னா உன் இஷ்டத்துக்குலாம் இருந்தேன்னா நான் உனக்கு சோறு போட முடியாது, வீட்டை விட்டு ஓடி போயிரு அப்படின்னு சொல்லிடுவேன். கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். அப்படியெல்லாம் பிள்ளைகள் ஒரு ஸ்டேஜ் வரும்போது அது இஷ்டத்துக்கு நடக்க பார்க்கும், அது இஷ்டத்துக்கு செய்ய பார்க்கும், அது இஷ்டத்துக்கு உடுத்த பார்க்கும், அது இஷ்டத்துக்கு பேச பார்க்கும். பேசுறதுக்கு பலன் இருக்கு. எங்கேருந்து வருது? சாப்பிட்றதுனால தானே வருது. வக்கனையா வடிச்சு கொட்டுறதுனால தானே. 10 நாளைக்கு தண்ணி சோறு போடுங்க, எல்லாம் அடங்கி வரும். சோத்துரும். உப்பு சுப்பு எதுவும் சேர்க்காதீங்க. பச்சை தண்ணி மாதிரி தண்ணி சோறு என்ன பண்ணட்டும், சாப்பிடட்டும், ஒன்றும் கெட்டு போகாது. பிள்ளைகள் அடங்கலைன்னா அடக்கி பழகணும். எவ்வளவு பெரிய குதிரையை அடக்கி கொண்டு வராங்க, யானையை அடக்கி கொண்டு வராங்க, மாட்டை அடக்கி கொண்டு வராங்க, மூக்கணாங்கயிறை குத்தி என்ன பண்றாங்க, தன் கட்டுப்பாட்டுக்குள்ள என்ன பண்றாங்க, கொண்டு வர்றாங்களா இல்லையா? அதனால் தன் இஷ்டத்துக்கு பிள்ளைகள் போவதற்கு நாம் என்ன பண்ணக்கூடாது, ஒரு நாள் அனுமதிக்க கூடாது. நம்முடைய கட்டுப்பாட்டுகள், அது வாலிப பிள்ளைகளா இருந்தாலும் சரிதான், திருமணத்துக்கு அப்புறம் வேற, திருமணம் வரைக்கும் நம்முடைய கட்டுப்பாட்டை மீறி என்ன பண்ணக்கூடாது, பிள்ளைகள் கடந்து போகக்கூடாது. அதற்காய் ஜெபத்துல காத்திருக்கணும். இரண்டாவது சோத்திர, அவங்களுக்கு கீழ்ப்படியலைன்னா ஓன் ட்ரெஸ்ஸை நீனே துவைச்சிக்க, உனக்கு வேண்டிய சாப்பாடை நீனே என்ன பண்ணிக்க பார்த்துக்க. அப்படி சாப்பிட்னா கஞ்சி மட்டும் வைங்க, வடிச்சு தண்ணியை ஊற்றி என்ன பண்ணட்டும், வைக்கணையா அவனுக்கு என்ன பண்ணாது, குழம்பு ஊற்றி சோறு ஊற்றி அப்புறம் சோத்திர கரிமீன் ஆக்கி இந்த பகுதியை அவனுக்கு காண்பிக்க கூடாதுங்கிறேன். தானா வருவான் வழிக்கு. 2 நாள் பட்னியா கடந்தா 4 நாளைக்கு வெறுஞ்சோறை சாப்பிட்டா என்ன ஆகும், புத்தி தானா வரும். அதனால கர்த்தருடைய பிள்ளைகளை இப்படித்தான் என்ன பண்ணணும், வழி நடத்தணும். கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தருக்கு சோத்திரம். அதுபோல கர்த்தருடைய ஆலயத்திற்கு கால தாமதத்தை தவிர்த்துக் கொள்வது நல்லது. அது நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதங்களை கொண்டு வந்து சேர்க்கிறதா இருக்கிறது. அதனால பிள்ளைகளை இந்த பாதையில தான் என்ன பண்ணணும், பிள்ளைகளுடைய இஷ்டத்திற்கு ஒரு நாள் விடாதீங்க. அந்த இஷ்டம் அது சொல்லுதுன்னா அது நல்லதான பெற்றோர் கவனிங்க. பிள்ளைகள் சொல்லுகிற காரியங்கள், பிள்ளைகள் நல்லதையும் கேட்கும், கெட்டதையும் கேட்கும். நன்மையான காரியங்களும் தீமையான காரியங்களும் பிள்ளைகள் என்ன பண்ணும், பெற்றோர் பகுத்து ஆராயும். பகுத்து ஆராய்ந்து நன்மையினால் மாத்திரம் அனுமதி கொடுங்க. தீமைக்கு என்ன பண்ணக்கூடாது, அனுமதியே என்ன பண்ணக்கூடாது, கொடுக்கக்கூடாது. பிள்ளை மேல பாச வைத்து நீங்க எதையாவது செய்து வருவீர்களானால் பின்னாட்கள் அந்த பிள்ளைகள் பெரிய பாதிப்பை கொண்டு வந்து சேர்க்கும். பிள்ளைகள் நிமித்தமாய் நமக்கு சங்கடங்கள் வரும், பிள்ளைகள் நிமித்தமாய் வருத்தங்கள் வரும், பிள்ளைகள் நிமித்தமாய் வேதனைகள் வரும். பிள்ளைகளை சோத்திர நரகத்துக்கு பாத்திரவான்களாய் நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, வளர்த்தெடுத்து விடக்கூடாது. அல்லேலூயா. ஆபிரகாமை குறித்து தேவன் நம்பிக்கையாய் சொல்லுகிறார், அவன் தன் பிள்ளையை எனக்காக என்ன பண்ணுவான், வளர்த்தெடுப்பான் என்று கர்த்தர் ஆபிரகாம் மீது ஒரு பெரிய நம்பிக்கை வைத்திருந்தார். அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமாய் ஆபிரகாம் பிள்ளை என்ன பண்ணார்? அப்படிதான் நடத்தி வந்தார். அதை எங்க பார்க்கலாம் தெரியுமா? மோரிபா மலையில தேவன் ஜீவ பலியாய் ஒப்பு கொடுக்க சொன்ன போது அவருக்கு வயது கிட்டத்தட்ட 30 வயதை கிராஸ் பண்ணிருச்சான். யாருக்கு? ஈசாக். அந்த காலத்துல அதுதான் வாலிப பருவம். இன்னைக்கு 20, 20, 25 வயசு சொல்றோம் இல்லையா, 30 வயது. அந்த வாலிப பருவத்தில் இருக்கிறார். தகப்பனார் நடத்தி கொண்டு போகிறார். கட்டையெல்லாம் தூக்கி யார் மேல வச்சிருக்கிறார்? ஈசாக்கு மேல. இன்னைக்கு ஒரு குடம் தண்ணி தூக்குமா பிள்ளைங்க? சொன்னதை செய்யுமா? ஒரு பலி மிருகத்தை முழுவதும் சாம்பலாக்கணும்னா எவ்வளவு கட்டைகள் அடிக்க வைக்கப்பட்டிருக்கும். அந்த ஈசாக்கு சமதளத்துல நடக்கல, சோத்திரம், செங்குத்தான அந்த மலை மேலதான் என்ன பண்ணணும்? எவ்வளவு கடினத்துல இந்த மலை மேல ஏற வேற எவ்வளவு கடினமா இருக்கு. அது மேல ஒரு பாரத்தை உங்க தலையில வச்சு நடக்கிறதுனா சாதாரண காரியமா? அதை முடியாதுன்னு ஈசாக்கு சொன்னாரா? சோத்திரம், அழகா நடந்து வராரே பாரத்தை ஏற்றி கொண்டு. சோத்திரம், தகப்பனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து. சோத்திரம், இன்னைக்கு 15 வயசு வந்து 15ல 10 வயசு வந்துருச்சுன்னா எல்லாம் தெரிஞ்ச மாதிரி என்ன பண்ணுது? 4 சாத்தனம், 2 அறை கொடுத்தோம்னா ஒழுங்கா வந்து உட்காந்துரும். 5லே 10லே வளைச்சிடணும். அப்புறம் வளைக்கணும்னு நினைச்சா வளையாது. சோத்திரம், நம்முடைய சொல்லுக்கு மறு சொல் என்ன பண்ணக்கூடாது? அடிச்சா 5 வரலும் கன்னத்துல பதியணும். ஆமா சோத்திரம். அதுக்கப்புறம் என்ன ஆகும்? 2 நாள் அப்படி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 3ஆவது நாள் ஒழுங்கா இருப்பான். கர்த்தர் நல்லவரா இருக்க. இப்படி சின்னதுலேருந்து வளர்த்து பழகணும். இப்பெல்லாம் பிள்ளைய தொடுறதுக்கு, பிள்ளைய அடுத்த ஆள் தொட்டுட்டாலும் இது கொந்தளிக்குது. விளங்காத பெற்றோரா இருக்கிறாங்க. பிள்ளைய ஏன் அடிக்கிறாங்க? ஒழுங்கீனமா இருந்துச்சுன்னா ஒழுங்குக்குள்ள வர்றதுக்காக தான் பிள்ளைகளை என்ன பண்றாங்க. அந்த காலத்துல எல்லாம் சோத்திரம் ஊழியக்காரர்கிட்ட பிள்ளைகளை வந்து ஒப்பு கொடுத்துருவாங்க. சோத்திரம் ஐயா, சோத்திரம் பிள்ளைய நீங்க என்ன வேணாலும் செய்யுங்க. அன்னைக்கு சாட்சி கொடுத்தாங்க பாத்தீங்களா தேனி பாஸ்டர் அம்மா. சோத்திரம், வீட்டுல ஒத்த பிள்ளை, வீட்டுல ஒத்த பிள்ளை, நீ எவ்வளவு செல்லமா வேணாலும் இருக்கலாம், ஆனா சர்ச்சுக்கு போனா அத்தனை வேலையை நீ என்ன பண்ணணும்? செய்யணும். சோத்திரம், வேலைக்காரியோட மோசமா நடத்துவாங்க. ஆனா சொல்ல இதுதான் உனக்கு ஆசீர்வாதம் அப்படின்னு லீவுன்னு ஒண்ணு வந்துருச்சுன்னா ஓடிரு சர்ச்சுக்கு. அவங்க சொல்ற வேலையை பார்த்துக்கிட்டு என்ன பண்ணு, அங்கேயே கடை. சோத்திரம், அதையெல்லாம் அவங்க அது ஆரம்ப காலத்துல அதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னடா ஒத்த பிள்ளையா இருக்கிறோம், லீவு நாட்கள்ல கூட நம்மளை நிம்மதியா இருக்க விட மாட்டேங்கிறாங்களேன்னு சொல்லி. இன்னைக்கு கர்த்தருக்கு மகிமையான ஊழியத்தை நிறைவேற்றுகிற இடத்திற்கு வந்திருக்கிறாங்கன்னா அந்த நாட்கள்ல அப்படிப்பட்ட பாதையில நடத்தப்பட்டதுனால. அப்ப அவங்க சொல்லுவாங்க, ஊழியக்காரன் பலமா குச்சியை வச்சு அடிப்பாங்களாம், காயங்கள் வருகிற அளவுக்கு. சோத்திரம், அப்படியெல்லாம் பிள்ளைகள் அடி வாங்கி தான் என்ன பண்ணியிருக்கு. சோத்திரம், இந்த நாட்கள்ல சோத்திரம் தேவனுக்கு மகிமையான சாட்சி உள்ளவர்களாய் காணப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு பாருங்க சோத்திரம், பிள்ளைகளை யாரும் என்ன பண்றதில்ல, அவங்களும் தொடுறதில்ல, நம்மளையும் தொட விடுறதில்ல. யாரும் தொட்டுறக்கூடாது. பக்கத்துல சொல்லுங்க, யாரும் தொடலைன்னா ஒரு நாள் போலீஸ் தொடும்.
லத்தி எடுத்து தொடும். சோத்திரம். அந்த இடத்துக்கு தான் தேவன் கொண்டு போய் நிறுத்துவார். அதனால அந்த இடம் போயிடக்கூடாதுங்கிறதுக்கு தான் இந்த நாட்கள்ல நம்ம என்ன பண்றோம்? பிரம்பை எடுக்கணும். ஆண்டவர் சொல்லியிருக்கிறார்ல, பிரம்பை எடுக்காவிட்டால் தன் மகனை பகைக்கிறான், அவனுக்கு நரகத்திற்குரிய பிள்ளையாய் மாற்றுகிறான். இப்படிப்பட்ட இடத்துக்கு போகக்கூடாது. நல்லா பிரம்பை எடுங்க. அதுக்குன்னு சில பேருக்கு மாட்டடிக்கிற மாதிரி முரட்டுத்தனமா அடிக்கும். கர்த்தர் ஒன்னே அடிப்பார். சோத்திரம். அவர் ஒரு அறை கொடுத்தாருன்னா நம்ம எங்க போய் விழுவோம்னு தெரியாது. அடிச்சா அதுக்கு ஒரு நிதானம் இருக்கணும். ஜெபம் பண்ணிட்டு அடி. ஜெபத்தோடு நிதானத்தோடு என்ன பண்ணணும்? பிள்ளைகளை கண்டிக்கணும். நான் காலேஜில் வேலை பார்க்கும்போது காலேஜ் பசங்கன்னு பார்க்க மாட்டேன், அடி பிச்சை எடுத்துருவேன். ஆனால் ஒன்று செய்வேன், அடிக்கிறதுக்கு முன்னால் ஜெபத்தை பண்ணிடுவேன். ஆண்டவரே, இன்னைக்கு பிள்ளைகளை அடிக்க போகிறேன். <laughs> எல்லாம் வாலிப பசங்க, எல்லாம் முரட்டு பசங்களாக தான் இருப்பாங்க. நான் தான் ஜெபத்தோடு போயிட்டு இருக்கிறேன்னு. ஆண்டவரே, இப்படியெல்லாம் ஒழுங்கினமாக இருக்கிறேன், எனக்கு இந்த ஒழுங்கினமாக இருக்கிறத பார்த்தாலே பிடிக்காது. இப்போவே எவ்வளவோ ரொம்ப சாந்தமாக இருக்கிறேன். நீங்கள் கேட்குறீங்க, நீங்கள் சாந்தமாக இருக்கிறீங்களா? அப்ப எப்படி இருந்திருப்பேன்னு பார்த்துக்குங்க. டெரராக இருப்பேன். சோத்திரம். சின்ன விஷயத்தில் அசைஞ்சானா தொலைச்சு போட்டேன். சோத்திரம். ஆம்பளை பிள்ளைன்னு பார்க்க மாட்டேன், பொம்பளை பிள்ளைன்னு பார்க்க மாட்டேன். அடிச்சா எங்கே போய் விழுவான்னு தெரியாது. அதனால எங்க மேடம், ஐயோ இவன் பாட்டு அடிச்சு பெரிய பிரச்சனை ஆயிருமோ, ஏதாவது அவசரமா மேடம்னு போனேன்னா அவங்க முதல்ல சிந்திக்கிறது, ஆகா யாரையும் அடிச்சு போட்டாரு, ஏதோ பிரச்சனை ஆகி போச்சு அப்படின்னு பதறிக்கிட்டு கேட்பாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை மேடம், வேற காரியமா வந்தேன் அப்படின்னு சொல்லுவேன். அடிச்சா 5 நாளைக்கு கை பதிஞ்சிருக்கும், அந்த விரல் இருக்கும். ஏன்னா அப்படியெல்லாம் அடி வாங்கி கேசுனதால எல்லாம் இன்னைக்கு நல்ல நிலைமையில இருக்கிறாங்க. அல்லேலூயா. முடிச்சு போகும்போதே காலில் விழுந்துட்டு தான் போவான். நீங்க அடிச்சது நல்லது சார். ஏன் தெரியுமா? அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மற்ற காலேஜில் இருப்பான். நான் எடுத்த சப்ஜெக்டில் அத்தனை பேரும் கோட் அடிச்சிருப்பான், ஃபெயில் ஆகிருப்பான். அவன் சொல்லுவான், எப்படா நீ பாஸ் ஆனேன்னு கேட்பான். அப்பத்தான் தெரியும் நம்ம அடிச்சதுடைய காரியம் என்னன்னு. ஓடி வந்து காலில் விழுவான், சார் பாஸ் பண்ண வச்சுட்டீங்களே சார், ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவான்? சோத்திரம். பகைக்க மாட்டான், அவன் புரிந்து கொள்வான். துவக்கத்தில் பகைப்பான், ரிசல்ட் வர்ற வரைக்கும் என்னை பகைச்சிக்கிட்டு தான் இருப்பான். எப்படா இவர் வெளியே வருவார், என்னடா பண்ணலாம் அப்படின்னு என்ன பண்ணுவான்? சோத்திரம். சாட மாடையெல்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. கர்த்தருடைய தூதருடைய பாதுகாப்பு இருக்கிறனால கிட்ட நெருங்க முடியாது. சோத்திரம். என்னோட உயரமா இருப்பான், எக்கி தான் அவனை அடிக்கணும். சோத்திரம். அப்படியெல்லாம் இன்னைக்கு நினைச்சாலும் எப்படா அப்படியெல்லாம் அடிச்சு வந்தோங்கிற மாதிரி இருக்கு. சரி, நல்லது, போகட்டும். அதனால அவ்வளோ பெரிய வயசுல இருக்கிறலாம் அப்படியே அடிக்கக்கூடாதுதான். சோத்திரம். அதுக்காக கர்த்தர் என்ன பண்ணார்? இன்ஜினியரிங் காலேஜில் தூக்கி போட்டார். சோத்திரம். அங்கே அடிக்கக்கூடாது, பசங்களை என்ன பண்ணக்கூடாது. சோத்திரம். அப்புறம் என் கையை ஆண்டவர் என்ன பண்ணார்? கட்டி போட்டார். சோத்திரம். இப்படி சில பகுதியில் கர்த்தர் நம்மளை என்ன பண்ணுவார்? நடத்துவார். போகட்டும். அதனால அடிக்கிற வயது வரைக்கும் அடிச்சு நல்ல பிள்ளைகளாய் உருவாக்கி கொண்டு வாங்க.
ஆமா சோத்திரம். அதுக்கு மேல வாலிப பிள்ளைகள் வரும்போது ஆமே சோத்திரம் புத்திமதி சொல்லி என்ன பண்ணுங்க, கடுமையான வார்த்தைகளை கொண்டு வந்து ஆமே சோத்திரம் அவங்களுக்கு உரைக்கிற மாதிரி பேசி அவங்களை நல்வழியில என்ன பண்ணுங்க கொண்டு வந்து சோத்திரம் சரியான பாதையில கொண்டு போய் சேர்க்கணும். அதனால நம்முடைய பிள்ளைகள் சிறு பிள்ளைகளா இருந்தாலும் வாலிப பிள்ளைகளா இருந்தாலும் அவன் வேலைக்கு போய் சம்பாதிச்சாலும் ஆமை சோத்திரம் திருமணம் ஆகிற வரைக்கும் நம்முடைய சொல்லுக்கு மீறி நடக்கக்கூடாது. அல்லேலூயா. இப்படி பிள்ளைகளை நீங்க என்ன பண்ணணும், வளர்த்தெடுத்து கொண்டு வரணும். கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். அப்ப திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இஷ்டத்துக்கு தெரியலாமா? இஷ்டத்துக்கு தெரியலாம்னு கிடையாது. சோத்திரம் கொஞ்சம் சுதந்திரம் கொடுக்கப்படுகிறது, அதை நன்மையாய் பயன்படுத்தி கொள்ளணும். அல்லேலூயா. சரி போகட்டும். அதனால பிள்ளைகளுடைய காரியங்களை இப்படி நீங்க கொண்டு வருவீர்கள் ஆனால் நிச்சயமாய் கர்த்தர் நல்ல நிலைமையில் கொண்டு வந்து சேர்ப்பார். அல்லேலூயா. அடங்காத பிள்ளைகளுக்கு நம்மளும் சில விஷயங்களை என்ன பண்ண, துணி துவைச்சு கொடுக்கக்கூடாது, சாப்பாடு போடக்கூடாது, ருசிகரமாக என்ன பண்ணக்கூடாது, சமைச்சு போடக்கூடாது. சோறை வடிச்சு வச்சா தண்ணி ஊற்றி உப்பு போட்டு என்ன பண்ணட்டும், ஒரு 10 நாளைக்கு என்ன பண்ணட்டும், சாப்பிடட்டும், அப்படியே சாப்பிடட்டும். சோதரம் எல்லாம் வழிக்கு வந்து சேரும். சோதரம் குதிரை ரேஸ் எல்லாம் இருக்கு. குதிரை ரேஸில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, குதிரை ரேஸ் பணத்தை கட்டி வேகமாக ஓட்டுவாங்க. ஓட்டும் போது பார்த்தா சோத்திரம் ஒரு முறை பார்ப்பான், ஒரு குதிரை ஃபர்ஸ்ட் வந்து நிற்கும். வந்தோடனே ஆஹா இந்த குதிரை தான் நல்ல பலசாலியா என்ன இருக்கு, ஃபர்ஸ்டா வந்திருக்கு. அதனால என்ன பண்ணுவாங்க, அடுத்த குதிரை ரேஸில் எல்லா பணத்தையும் அந்த குதிரை மேல என்ன பண்ணுவாங்க, கட்டுவாங்க. ஆனா இந்த குதிரை ரேஸ் நடத்துறான் பார்த்தீங்களா, அவன் பார்ப்பான் எந்த குதிரைக்கு பணத்தை அதிகமாக கட்டியிருக்கான்னு பார்ப்பான். அந்த குதிரைக்கு வைக்கோல் புல்லு போட மாட்டான். அந்த குதிரைக்கு என்ன பண்ண மாட்டான், ஒரு குதிரைக்கு 10 லட்ச ரூபா கட்டியிருக்கான்னு வச்சுக்கோங்க, மற்ற அந்தந்த குதிரைக்கு 1 லட்சம் 2 லட்சம் அப்படி கட்டியிருக்கான்னு வச்சுக்கோங்க. சோத்திரம் இதெல்லாம் ஜெயிச்சுட்டு போட்டு நமக்கு எது ஜெயிக்க கூடாது, அவனுக்கு அதுதான் லாபம். அப்ப 10 லட்சம் கட்டின குதிரை அது ஜெயிக்கிற குதிரையா இருக்கும், அதனாலதான் அதுல கட்டி இருக்கிறான். போனதை முறை அது ஜெயிச்சிருக்கும். ஆனா இந்த முறை அது என்ன பண்ணக்கூடாது, ஜெயிச்சா இவன் போண்டி ஆயிடுவான். அதுக்கு ஒண்ணு செய்வான், அதுக்கு ஆகாரத்தை கொடுக்க மாட்டான். 4 நாள் ஆகாரம் கொடுக்க ஓட சொன்னா எப்படியா ஓடும்? ஓடும், அது ஓடும். தோக்கிறதுக்கு தான் ஓடுமே ஒழிய ஜெயிக்கிறதுக்கு என்ன பண்ணாது, ஓடாது. ஆகாரத்துல கையை வச்சா அந்த குதிரை அடங்கிரும். அதுபோல ஆகாரத்துல கையை வச்சு பாருங்க, எந்த பிள்ளையும் அடங்கி வரும். சோத்திரம் இல்லைன்னா நீங்க ஊட்டிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான், அது உங்களை மிதிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான், பிள்ளை தருதலையாய் வந்து நிற்கும். அதனால் அப்படிப்பட்ட இடத்துக்கு நேராக கொண்டு போகாதபடி பிள்ளைகளுடைய ஆகாரத்துல கையை வைங்க, வஸ்திரத்துல கையை வைங்க. சோத்திரம் தானா சொல்றேன், என் சொல்லுக்கு கேட்டா அந்த காரியத்தை செஞ்சு கொடுப்பேன், இல்லைன்னா உனக்கு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, சோறு போட வேண்டிய அவசியம் இல்லை, துவைச்சு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. படிக்கலைன்னா அப்புறம் என்னத்துக்கு, நம்ம சொல்றதை கேட்கலைன்னா அப்புறம் என்னத்துக்கு நம்ம அந்த காரியத்தை செய்யணும்? செய்யணும்னு அவசியம் இருக்கா? என்ன அப்படி மௌனமா இருக்கிறீங்களே? சோத்திரம் நீங்க இப்படியெல்லாம் வளர்த்தீங்களா சரிப்பட்டு வராது.
4 அப்பு அப்பி கொண்டு வரணும். சரி போகட்டும், கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். அதனால ஜெபத்தோடு அதை செய்யுங்க. ஆண்டவரே பிள்ளைனா என்ன பண்ணணும்? ஆண்டவரே இப்படி செய்கிறான் அப்படி செய்கிறான், இவனை கண்டிக்கணும், எந்த விதத்தில் இவனை கண்டித்து எப்படி கொண்டு வந்து சேர்க்கணும், அவன் ஒரு ஒழுங்குக்குள்ளே வரணும், அவன் என்னுடைய கட்டுப்பாட்டை மீறி என்ன பண்ணக்கூடாது, போகக்கூடாது அப்படின்னு ஜெபிங்க. ஆண்டவர் ஆலோசனை கொடுப்பார். நானும் சில ஆலோசனை கொடுத்துருக்கிறேன். சோத்திரம். ஆண்டவர் அடிக்க சொல்லிட்டான்னு கடப்பாரி கம்பி எடுத்து வச்சுக்கிட்டு வாடா அன்னைக்கு மண்டையை பொளக்கிறேன்னு நிற்காதீங்க. கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். ஆமே சோத்திரம். அந்த சூழ்நிலைகளை தெரிந்து கொண்டு பிள்ளைகளுடைய நிலவரத்தை அறிந்து கொண்டு நம்ம என்ன பண்ணணும்? காரியங்களை செய்யணும். நீங்க குச்சி எடுத்தா அவன் அதுக்கு மேல விறகு கட்டை எடுப்பான்னா அவன்கிட்ட போய் குச்சி எடுக்க முடியுமா? சோத்திரம். அவன்கிட்ட போய் மல்லு கட்டிக்கிட்டு இருக்க கூடாது. அவனை கர்த்தர் தான் அடக்கி கொண்டு வரணும். அவனை படுக்கையில போட்டுருங்கப்பா, கொஞ்ச நாளைக்கு நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுங்க. அவனுக்கு ஒரு காய்ச்சலை போட்டு எங்கே ஓட்டுருவார்? படுக்கையில போட்டுருவார். அப்ப குத்துங்க. சோத்திரம். அவனால எந்திரிக்க முடியாது. சொன்னேனடா கேட்டியா, உன் இஷ்டத்துக்கு போனேன். சோத்திரம். அவன் அப்படியே கேட்டுக்கிட்டு தான் இருப்பான். நீங்க என்ன சொன்னாலும் கேட்பான். சோத்திரம். அது மாதிரி படுக்கையில ஒரு கொஞ்சம் நாளைக்கு போடுங்கப்பா, ஒரு 10 நாளைக்கு பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுங்க. சோத்திரம். சொல்லுவீங்களா? நான்லாம் அப்படி தான் சொல்லுவேன். சோத்திரம். அதனால கர்த்தருடைய பிள்ளைங்க அப்படி வந்தால் தான் பிள்ளைகளை நல்ல நிலைமைக்கு என்ன வர முடியும்? சரி கொண்டு வந்து சேர்க்க முடியும். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். ஜெபிப்போம். ஆண்டவரே, இந்த ஆலோசனைகளுக்காய் சோத்திரம். குழந்தை.